வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, நாளைய தினம் 14/4/2024, அதாவது சித்திரை முதல் நாள் அன்று செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் பார்க்க போறோங்க. இந்த பரிகாரம் எதற்கு அப்படின்னா, பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த ஒரு நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்தீங்கன்னா வருடம் முழுவதும் பணவரவு இருந்து கொண்டே இருக்குங்க. ரொம்பவே எளிமையான பரிகாரங்க. இரண்டு பரிகாரம். ஒன்று என்ன அப்படின்னா, தண்ணீர் வைத்து ஒரு பரிகாரம் செய்ய போறோம். தண்ணீரை வைத்து பண வரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு பரிகாரம் செய்ய போறோம். இன்னும் ஒன்று என்ன அப்படின்னா, வசியம், பண வசியம் செய்யக்கூடிய ஒரு பொடியை தயார் செய்து அந்த பொடியை வைத்து நம்ம வீட்டில் பண வரவை அதிகரிக்க போறோங்க. அதுவும் அந்த நாளில் பரிகாரம் செய்யும் பொழுது, இந்த புத்தாண்டு அன்று நம்ம இந்த பரிகாரம் செய்யும் பொழுது பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். இந்த பொடியை எப்படி செய்யணும் அப்படின்றதையும், இந்த பொடியை வைத்து எப்படி பணத்தை வசியம் செய்யணும் அப்படின்றதையும் தெளிவாக வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போய் இந்த இரண்டு பரிகாரமும் எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த பரிகாரத்தை அந்த அற்புதமான நாளில் செய்து பலனையும் பெற முடியுங்க. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போலாம். நாளைய தினம், அதாவது 14/4/2024 தமிழ் வருட பிறப்புங்க. தமிழ் மாதத்தோட முதல் நாளாக இருக்கக்கூடிய நாளைய தினத்துல நம்மளுடைய பண கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னு குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வேண்டி நாளைய தினம் உங்க வீட்டில் நீங்க செய்யும் எந்த ஒரு செயலின் தாக்கமும் அந்த வருடம் முழுவதும் இருக்குங்க. அதனால நாளைய தினம் இந்த மாதிரி வேண்டுதல் வைக்கும் பொழுது இந்த பரிகாரத்தையும் செய்யுங்க. இந்த மாதிரி பரிகாரம் செய்யும் பொழுது அந்த வருடம் முழுவதும் அந்த செயலுக்கான தாக்கம் இருந்து கொண்டே இருக்கும். அதாவது அந்த பரிகாரத்தோட பலன்கள் இருந்து கொண்டே இருக்குங்க. கடன் சுமையில கஷ்டப்படுறவங்க, வருமானமே இல்லாம கஷ்டப்படுறவங்க நாளைய தினத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா அதற்கான பலன் கூடிய விரைவில் கிடைக்குங்க. அப்படி ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த வருடம் முழுவதும் நம்ம கையில காசு நிறைவாகவும் வருமானம் வந்து கொண்டும் இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஒரு பரிகாரம் செய்ய போறோம். அதே மாதிரி சந்தோஷம் எப்பயும் நிலைச்சிருக்கணும், தங்கம் சேரணும், இந்த மாதிரியான வேண்டுதல்கள்லாம் நம்மளுக்கு எப்பயும் இருக்கும். அந்த வேண்டுதல்கள்லாம் வச்சிருக்கீங்க அப்படின்னா நாளைய தினத்துல நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பரிகாரத்தை ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்தா கூட போதுங்க. அதே மாதிரி நாளைய தினத்துல காலையில எழுந்தவுடன் கனி காணுதல் அப்படின்ற வழிபாட்டை கண்டிப்பா செய்யுங்க. நம்மளுடைய முன்னோர்கள் இந்த வழிபாட்டை செய்து வந்தாங்க. அதே தொன்று தொட்டு நம்மளும் செய்வது அப்படின்றத கண்டிப்பா செய்யணும். கனி காணுதல் அப்படின்றது நான் முன்னாடியே வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவில் நீங்க போய் பார்த்தீங்க அப்படின்னா கூட எப்படி கனி காணுதல் வழிபாட்டிற்கு ரெடி பண்ணணும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். அதை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்படி பூஜை அறையில அலங்கரிக்கப்பட்டிருக்கும் தட்டை வைத்து அதுல பணம், நகை, பழங்களை வைக்கும் பொழுது நம்மளுடைய மனம் சந்தோஷப்படுங்க. நம்ம பார்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் இந்த வருடம் முழுவதும் நமக்கு சேர்ந்து கொண்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வழிபாட்டை கடைபிடிச்சிட்டு வரோம். நாளை நம்மளுடைய பாரம்பரியத்தை மறக்காம கனி காணுதல் வழிபாட்டை சிறப்பாக கண்டிப்பா செய்யுங்க. இன்று இரவே இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள்லாம் நீங்க ரெடி பண்ணிடுங்க. என்ன ரெடி பண்ணணும் அப்படின்றத, அதாவது இந்த பரிகாரத்திற்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத சொல்றேன். எச்சில் படாத ஒரு கிண்ணமா இருக்கணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு கிண்ணம் இருந்ததுன்னா அதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கலசம் வைப்போம் இல்லையா, அந்த கலச சொம்பு வீட்டில் இருக்கு அப்படின்னா, அந்த பித்தளையில இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கலச சொம்பு இருந்தா கூட நீங்க அதையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. அதுல சுத்தமான குடிக்கிற தண்ணீரை நீங்க அதுல ஊத்திக்கோங்க. அது ஃபுல்லா நிரப்பி வச்சுக்கோங்க. இதுதாங்க தண்ணீரை வைத்து பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு பரிகாரம். இந்த தண்ணீர்ல கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. கூடவே ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சமா நசுக்கி அப்படி போட்டுடுங்க, தூள் பண்ணி போட்டுடுங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணீர்ல வேப்ப இலை, மா இலை, துளசி இந்த 3 இலைகள் கிடைச்சிது அப்படின்னா அதை உள்ள போட்டுருங்க. 3 இலையும் கிடைக்காதவங்க இதுல ஏதாவது ஒரு இலையோ 2 இலையோ கிடைச்சிது அப்படின்னாலும் அந்த தண்ணீர்ல போட்டுக்கோங்க. நான் சொல்லியிருந்த இந்த 3 இலை கிடைத்தது அப்படின்னா நாளைய தினம் ரொம்பவே விசேஷமா இருக்குங்க. கிடைத்த இலைகளை அதுல போட்டு இந்த பூஜை அறையில வச்சிடுங்க. அதாவது இன்று இரவே நீங்க இதை செய்து வச்சிடணும். இதுல போடக்கூடிய பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இந்த 4 பொருட்களையும் தனியாக எடுத்து மிக்சியில் அரைச்சி தனியாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை ஒரு கிண்ணத்தில் அரைத்து இதையும் பூஜை அறையில் இன்னைக்கு நைட்டே ரெடி பண்ணி வச்சுடுங்க. மறுநாள் காலையில் எழுந்த உடனே, அதாவது நாளைக்கு புது வருடம் பிறக்குது இல்லையா, அன்றைய தினம் எழுந்த உடனே பூஜை அறையில வச்சிருக்கக்கூடிய இந்த தண்ணீரை வடிகட்டி வாசல் தெளிக்கும் தண்ணீரோட கலந்து நிலைவாசல்ல இந்த தண்ணீரை தெளிக்கணும். இந்த தண்ணீரை ஏன் நம்ம நாளைய தினம் வாசல்ல தெளிக்கிறோம் அப்படின்னா பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய தண்ணீருங்க இது. இந்த மாதிரி தெளிச்சுட்டு நீங்க எப்பயும் போல கோலம் போட்டுட்டு வந்துடலாம். வடிகட்டி தெளிக்கிறது அப்படின்றதையும் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா வடிகட்டாம அப்படியே நம்ம பக்கெட்ல தண்ணீர் வச்சிருப்போம் இல்லையா வாசல் தெளிக்க, அந்த தண்ணீர்ல இந்த தண்ணீரை அப்படியே மிக்ஸ் பண்ணி கூட நீங்க வாசலை தெளிச்சுட்டு எப்பயும் போல கோலம் போட்டுட்டு நீங்க வீட்டுக்கெல்லாம் வந்துடலாம். உங்க நிலைவாசல்ல கண்டிப்பா நான் சொல்லக்கூடிய இந்த கோலத்தை வரையணுங்க. அது என்ன கோலம் அப்படின்னா லக்ஷ்மி பாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி பாதம் இந்த மாதிரி 2 வரைஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா சித்திரை முதல் நாள் வீட்டிற்குள் மகாலட்சுமியை நாம அழைக்கிறோம் அப்படின்றதுக்கு தான் இதுக்கு அர்த்தம்.
இரவு வாசம் நிறைந்த இந்த பட்டை, கிராம்பு, லவங்கம், பச்சை கற்பூரம்லாம் செய்திருந்தோம் இல்லையா, அந்த பொடி பூஜை அறையில வச்சிருந்தோம் தனியா இன்னொரு கிண்ணத்துல. அந்த பொடியை நீங்க இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நிலைவாசலுக்கு வெளியே இருந்து வீட்டு உள்பக்கமா நீங்க தூவி விடணுங்க. நான் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வருடத்தின் முதல் நாள் பண வரவிற்கு நம்ம இந்த ஒரு பொடியை ஊதி விட்டால் போதும் அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. இதையும் கண்டிப்பா செய்யுங்க. உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து செய்யக்கூடியதுங்க. அதே மாதிரி தான் இதையும் நம்ம வீட்டில் தூவி விடணும். அந்த வீடியோல ஊதி விட சொல்லியிருந்தேன். இந்த பரிகாரம் நான் சொல்லக்கூடிய இந்த 4 பொருட்களை அரைத்து வைத்திருக்கோம் இல்லையா, இந்த பரிகாரம் எப்படி அப்படின்னா, இதை நம்ம வீட்டு வாசல்லையும் வீட்டுக்குள்ளேயும் தூவி விடணும். அது எந்தெந்த இடத்துல தூவி விடணும் அப்படின்னா, நிலைவாசலுக்கு வெளியே இருந்து உள்பக்கமா தூவி விடணும். நீங்க போட்டிருக்கக்கூடிய மகாலட்சுமி பாதம் இருக்கு இல்லையா, அந்த பாதத்திலையும் இந்த பொடியை கொஞ்சம் தூவிடுங்க. இந்த பாதத்தின் மூலமாகவும் நீங்க தூவி இருக்கக்கூடிய இந்த பண வசிய பொடியின் மூலமாகவும் நாளைய தினம் மகாலட்சுமி உங்க வீட்டிற்குள் வருவதாக நம்பிக்கை இருக்குங்க. அதை கடைபிடிக்கக்கூடிய பரிகாரம் தான் இது. இப்படி நாளைய தினம் நம்ம ரொம்பவே சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளைய தினத்துல பணவரவையும் மகாலட்சுமி தாயாரையும் இந்த வருட பிறப்பில் உங்களுடைய வீட்டிற்குள் அழைக்கிறது அப்படின்றத இந்த முறைப்படி செய்திருங்க. இந்த பரிகாரத்தை ஒவ்வொரு மாதம் தொடக்கத்திலையும் செய்யலாங்க. ஆங்கில மாதம் தொடக்கத்திலையும் செய்யலாம். இல்ல ஆங்கில வருட பிறப்பு வருது இல்லையா, அன்றைய தினம் கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை எல்லாம் செய்து முடிச்சுட்டு நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை உங்களுடைய குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய கண்திருஷ்டிலாம் போகணும் அப்படின்றதுக்காக ஒரு எலுமிச்சை பழத்தை வாங்கி இரண்டா அதை வெட்டி ஒரு பக்கம் மஞ்சள் தூளும் இன்னொரு பக்கம் குங்குமத்தையும் தடவி நிலைவாசலுக்கு இரண்டு பக்கமும் நாளைய தினம் கண்டிப்பா வச்சிடுங்க. குடும்பத்தின் மீது பட்ட கண்திருஷ்டி எல்லாம் அதோட முடிஞ்சிருங்க. நான் சொல்லியிருந்த இந்த இரண்டு பரிகாரத்தையும் நாளைய தினத்துல செய்வது அப்படின்றத செய்திடுங்க. ஏதாவது ஒரு பரிகாரத்தை செய்தா கூட நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. நாளைய தினம் இந்த பரிகாரங்களை யார் வீட்டில் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வருடம் முழுவதும் சுபிக்ஷம் நிறைவாக இருக்குங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றதையும், இந்த இரண்டு பரிகாரங்கள்ல எந்த பரிகாரம் செய்ய போறீங்க அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நானும் தெரிஞ்சுக்குவேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.